நட்பு ஆராய்தல். நாடாது நட்டலின் கேடில்லை நட்ட பின் வீடில்லை நட்பாழ்பவர்க்கு. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்துயாக்க நட்பு. குடி பிறந்து தன் கண் பழிநாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. அழச் சொல்லி அல்லது இடித்து வழக்கு அறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். கேட்டினும் உண்டுவோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். ஊதியம் என்பது ஒருவர்க்கு பேதையார் கேண்மை ஒரீவிடல். உள்ளக்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்கு அல்லல்கண் ஆற்றறுப்பார் நட்பு. கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். மறுவுக மாசற்றார் கேண்மை ஒன்றித்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு.
நட்பு கொள்ளும் முன் ஆராய்ந்து கொள்ளல் வேண்டும். நட்பு செய்த பின் பிரிதல் கூடாது. குணம் செயல் முதலியன ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவர் துன்பம் அடைவர். குணம், குடிப்பிறப்பு, குற்றம், சுற்றம் எல்லாம் ஆராய்ந்து நட்பு கொள்ளுக. நற்குடியில் பிறந்து பழிக்கு அஞ்சுபவனை பொருள் கொடுத்தாயினும் தோழமை பெறுக. முறை மீறின் அழச்சொல்லி விலக்கியும் கண்டித்துரைக்கும் உலகறிந்தவரை நண்பராய்த் தேர்க. வறுமை என்பது நண்பர் சுற்றத்தார் எல்லையை அளந்து அறிவதற்குரிய கோல் போலாம். பேதையர் நட்பை நீக்கிவிடுவதே ஒருவர்க்கு ஆக்கம் தரும். ஊக்கம் குறைக்கும் செயல்களை விடுக. துன்பம் வந்த காலை உதவும் நட்பினை கொள்க. கெட்ட காலத்து விட்டு நீங்கும் நட்புறவு கொலைஞரை காட்டிலும் வருத்தும். குற்றமற்றவர் நட்பை கொள்ளுக. குணங்குறியற்றவனை அவன் வேண்டுவதை தந்து தள்ளுக.